தன் குரலால் சேவை செய்து வரும் இவர் தமிழைப் போலவே நீடூழி வாழ வேண்டும்.
அம்மாவும் நீ அப்பாவும் நீயே பாடின இந்த குழந்தை தானே. தமிழ்நாடு அங்கே யார் வந்தாலும் ஆகாயம் தொடுற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி அப்துல் ஹமீத் அவர்கள், அவர் குரலே தனி. அந்த குரல் எப்போ வராது, இப்போ என் குரல் வராது, கமலஹாசன் குரல் கூட வராது. ஏன்னா இவர் பாடுவாரான்னு நான் நினச்சேன், அமக்களமாக பாடிட்டார். ஜானகி அம்மாவோட போட்டா போட்டியாக பாடிட்டார். இவ்வளோ நல்லா பாடுவாருன்னு கூட எனக்கு தெரியாது, ஆடுவார் தான் தெரியும். எல்லாரும் சொல்கிறாங்க, கேட்குறாங்க, அம்மா உங்கள் வயசு என்னம்மா? இப்போ நான் பாடுறேன்ல, நல்லா இருக்குல்ல, அதுதான் என் வயசு. சினிமாக்காரங்களுக்கு வயசு இல்லை. அதான் நான் 7 சமுத்திரம்னா 8வது சமுத்திரம் இருக்குது, அதுதான் சினிமா. அங்கேருந்து வந்தவங்க நாங்கள் எல்லாம். சுந்தர தெலுங்கினில் தெலுங்குனில்
சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து
அதான்.
தோணிகளோட்டி விளையாடி வருவோம்.
ஓஹோ
நான்லாம் சுசீலா அம்மா முன்னாடி பாடுவேன்னு கூட நினைக்கல, கேட்டுக்கிட்டு இருந்த பையன். நன்றிம்மா.
சொல்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா. உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்கு அத்தனைக்கும் நன்றி.